திமுக ஆட்சியில் தலித்துகளுக்கு பாதுகாப்பு இல்லாததால் திமுக தகவல் தொழில்நுட்ப அணி முன்னாள் ஒருங்கிணைப்பாளரும் தற்போதைய ஒன்றிய பிரதிநிதி எழிலரசன் திமுகவிலிருந்து விலகுவதாக அறிவித்துள்ளார். இதுகுறித்து அவரின் செய்திக்குறிப்பில், திராவிட முன்னேற்ற கழகத்தில் சேலம் மத்திய மாவட்ட கழகத்தில் தகவல் தொழில்நுட்ப அணியின் முன்னாள் மாவட்ட துணை ஒருங்கிணைப்பாளரும் தற்போதைய ஒன்றிய பிரதிநிதியாக செயல்பட்டு வந்த சேலம் எழிலரசன் ஆகிய நான் நான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் கீழ்காணும் காரணங்களால் கட்சியிலிருந்தும் அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் விலகிக் கொள்கிறேன். திமுக ஆட்சிகளில் தலித்துகளுக்கு பாதுகாப்பு இல்லை. கட்சிகள் எந்த முக்கியத்துவமும் அளிப்பதில்லை. பேரனுக்கு பேனர் வைக்கவும் போஸ்டர் ஒட்டும் நிலை வெகு தொலைவில் இல்லை. இதற்கு நாங்கள் தயாராக இல்லை. எனவே இனியும் என்னால் இந்த கட்சியில் செயல்பட முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் வரை ஒத்துழைப்பு நல்கிய கழக உறுப்பினர்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி என்று சேலம் எழிலரசன் தெரிவித்துள்ளார். மேலும் இவர் விசிக அல்லது தமிழக வெற்றி கழகத்தில் இணைய உள்ளதாகவும் தகவல் வெளியாகி பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.